சக்திகளை ஓம் சக்தி. இந்த கிரீசன் வந்துங்க ஒரு முறை அம்மா வர பார்த்து சொன்னாங்களா, சார் உங்களை செவ்வாடை கட்ட சொல்றனால பக்தர் எல்லாம் எதுக்கு தெரியுமா, உங்களுடைய பாதுகாப்புக்கு மட்டும் அல்ல, இதை பார்க்குற மற்றவங்களுக்கும் அது பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாங்களாம். நம்ம செவ்வாடை கட்டிட்டு போகும்பொழுது அம்மாவை கும்பிடாதவங்க கூட என்ன சொல்லுவாங்க, அவர் ஓம் சக்திக்காரர் போறாரு அப்படிதான் சொல்லுவாங்க. அவன் அறியாமலே கும்பிடாதவன் இருந்தா கூட அவன் வாயில ஓம் சக்திங்கிற வார்த்தை வருது இல்லைங்களா, அதுக்கு அவனுக்கு மார்க் உண்டு அம்மா கிட்ட. இப்படி கும்பிடாதவனுக்கும் அது பாதுகாப்புன்னு அம்மா சொன்னாங்களா சக்திகளை. அதைத்தான் சொல்றதுக்கும் தடுமாறி போன நேற்று. அடுத்த சக்தியில என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட அம்மா சொன்னாங்க, நான் சொன்னதெல்லாம் இது வரைக்கும் செஞ்சு உன்னுடைய ஊழ்வினையில பாதியை கழிச்சிட்டேடா, மீதிய மந்திரம் படிச்சு கழிச்சுக்கோ அப்படின்னாங்களா. இப்ப மந்திரம் படிச்சா ஊழ்வினை கழியுது. அதே மாதிரி இன்னொரு நண்பர் வந்துங்க அம்மாட்ட பாத பூஜைக்கு போகும் பொழுது நாங்கெல்லாம் அவரை நோண்டி விட்டோம். ஓ உள்ள ஓரையில் போய் குருவருள் வேணும்னு கேளு அம்மாட்ட, தரலின்னு சொன்னாங்கன்னா திருவருள் வேணும்னு கேளு அப்படின்னு அவரை கலாட்டா பண்ணி விட்டோம். அவர் உள்ள ஓனர். அப்படியே போய் அம்மாட்ட கேட்டார், அம்மா என்னடா குருவருள் வேணும் ஏ அப்படின்னாங்க. இல்லைங்கம்மா ஒன்றும் இல்லைங்கம்மா, அவ்வளோதான் ஒன்றும் பேசலையா. அப்புறம் அம்மா கொஞ்சம் வச்சு மளிகடையில் விற்கிதே வாங்கிட்டு போ அப்படின்னாங்களா. அடுத்து என்ன சொன்னாங்களா, வந்தையா பாத பூஜை பண்ணுனியா, வந்தையா பாதத்தை தொட்டையா, பாவத்தை போக்குனியான்னு போடா, ஏன்டா கண்டதெல்லாம் கேட்டு கிடக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. இப்போ பாரசத்தில் அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணாலோ பாதத்தை தொட்டாலோ பாவங்களெல்லாம் கழியுது. அவ்வளோதான். அம்மா பேசலையே மௌனமாக இருக்கிறதுனால நினைக்கவே வேண்டாம். நம்ம பேசலாமல்ல, நம்ம அம்மாட்ட நம்ம குறை சொல்லுங்க, மானசீகமாக சொல்லுங்க, அல்லது வாய் விட்டு சொல்லுங்க. சொல்லிட்டு பாவத்தை தொட்டாலே போதும். பாதத்தை தொட்டால் பாவம் கழியுது. பாவம் நீங்கன்னா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் சக்திகளை. அடுத்து பாருங்க, இன்னொரு நிகழ்ச்சி அம்மா காமிச்சாங்க. அது ஊர் தான் ஞாபகம் இல்லைங்க, ஊட்டியா வால்பாறையான்னு சொல்லி. அம்மா சுற்றுப்பயணத்தின் பொழுது எல்லாரும் போயிருந்தோம். அம்மா கேட்டாங்க, இந்த ஓய்வா அப்படி சேர் போட்டு அந்த மரங்க இங்கே மரத்தடி உட்காந்துருந்தாங்க, பார்க் மாதிரி இடம் தங்கும் இடத்துல. இப்போ அம்மா கேட்டாங்க, ஏ சார் மரங்க பேசுறது கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னு. அம்மா இல்லைங்க அம்மா, இந்த பார் அப்படின்னாங்க. ரெண்டு மரங்கள் பக்கம் பக்கமாக இருக்குது, அதனுடைய கிளைகள் ரெண்டுமே ஒன்று ஒன்று உரசுற மாதிரி வளர்ந்து வந்து அப்படி டச் பண்ணுற மாதிரி நிற்கிது. தள்ளி தள்ளி இருக்க மரங்கள்லையே அந்த கிளைகள் வந்து ஒன்னோட ஒன்று கை கோர்த்த மாதிரி நெருக்கமாக இருக்குது அதனுடைய கிளைகள். அப்போ அந்த ஒரு மரத்தினுடைய கிளை சொல்லுது, எனக்கு தண்ணியே பத்துறதில்லை. உடனே இன்னொரு மரத்தினுடைய கிளை சொல்லுது, எனக்கு தண்ணி சுத்தமாக இல்லை அப்படிங்குது. எப்படி சக்தியில அம்மா நினைச்சாங்க, கல்லும் பேசும் கல்லும் கரையும். அதான் மாதிரி பாருங்க, எங்களுடைய நாங்கள் இலவச இருமுடி செஞ்சு கொண்டு இருக்கும்பொழுது ஆரம்ப காலத்தில் அம்மா ஒரு பக்தரை கூப்பிட்டு, ஒரு பணக்காரருங்க, அந்த பசங்க இலவச இருமுடி செய்யறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீ ஒரு 1 லட்ச ரூபா பணம் அவங்களுக்கு கொடு, அவங்க செய்யிட்டு அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், அம்மா என் நிலமை உங்களுக்கு தெரியாதம்மா, என்கிட்ட ஏதுமா பணம் அப்படின்னு பஞ்சப்பாட்டு பண்ணார். ஆனால் உண்மையிலேயே அவர் மிகப்பெரிய பணக்காரர் தான் அப்பவே. அடுத்த அம்மா சொன்னாங்க, உன்னுடைய நன்மைக்காகத்தான் சொன்னேன், நீ கேட்கலன்னா நான் என்ன செய்யிட்டு போ அப்படின்ட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு வேற ஒரு பக்தரை ஏற்பாடு பண்ணி அவர் உதவி செஞ்சார். நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இலவச இருமுடிய. இந்த நிலையில வழக்கமாக நாங்கள் இருமுடி ஆரம்பிக்கிறதுக்கு அப்போவே நாங்கள் மாலை போட்டுக்கிட்டு கடைசியாக தைப்பூசனுக்கு தான் இருமுடி செலுத்துவோம். அது வரைக்கெல்லாம் தாடி மீசையுமா நாயன்மார்களோட சுற்றிட்டு திரிவோம். இப்படி இருக்கும்போது யாருக்கும் அப்போ கல்யாணம் கிடையாது, நடராஜன் மட்டும்தான் கல்யாணம் பயந்தது. இந்த நிலையில அம்மா அவர்கள் எங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க. வழக்கமாக நீங்கள் 10 தைப்பூசம் தான் இருமுடி செலுத்துவீங்க, இந்த தடவை அப்படி இல்லாமல் 10 நாளைக்கு முன்னதாக இருமுடி செலுத்துருவோம்னு சொல்லி மருவத்தூர் வந்து எங்களுக்கு ஃபோன் வந்தது. உடனே நாங்களெல்லாம் கிளம்பி போய் இருமுடி செலுத்திட்டு வந்துட்டோம். எல்லாம் வந்து எல்லாம் மாலை கழட்டி வச்சுட்டு எல்லாம் சேவிங் பண்ணி எல்லாம் மாப்பிள்ளை சோக்கா இருக்கிறோம். இந்த நிலையில் அம்மா உதவி செய்ய சொல்லி சொன்னாங்களே, அது 1 லட்ச ரூபா விடுறான்னு சொல்லி அந்த பக்தர் மாட்டின்னு சொன்னார். அவர் தன்னுடைய மகனை 1 லட்ச ரூபா பணத்தோட அவருடைய காரில் அனுப்பிச்சி வச்சிருக்கார் எங்களை பார்க்கறக்காக. அந்த பையனை எங்களை வந்து பார்த்தார். பார்த்து, இப்படி அப்பா வந்து இருமுடிக்கு பணம் கொடுத்துட்ருக்காருங்க, செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பா நாங்களாம் செலுத்திட்டு வந்தாச்சப்பா, நீ எங்கே போய் இருமுடி செலுத்துறது, நீ இருமுடியும் கேன்வாஸ் பண்ண முடியாது, பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கிட்டு கேட்க மாட்டேன், ரொம்ப கம்பல் பண்ணார். சரின்னு சொல்லி அவர் காரவை எடுத்துக்கிட்டு 2 நாள் எல்லாம் சுற்றினாங்க. ஒரு இருமுடியோட கிடைக்கலைங்க சக்தியில், சரிங்களா? மாவட்டம் பூரா சுற்றி ஒரு இருமுடி கூட கிடைக்கல, கையில் பணத்தை வச்சுக்கிட்டு அலைஞ்சங்க கூட. இல்லை அம்மா சொன்னால் உடனே கேட்டோணும். அவர் கேட்கலீங்களா? அதனால என்ன ஆச்சுங்க, மிகப்பெரிய துன்பத்தை அவர் அனுபவித்தாருங்க. அதெல்லாம் வேண்டாங்க. அடுத்த சக்தியில் எங்கள் பகுதியிலிங்க ஒரு காலனி கிராமம், அங்கே இலவச இருமுடிக்கு அந்த ஆரம்ப காலத்தில் நான் அதை ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அந்த ஊர் ஜனங்க அத்தனை பேருமே மாலை போட்டு வந்தாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா மக்கள் நல்லா வந்தாங்க. வந்த பின்னால் தான் நான் அவங்கள பேட்டி கண்டேன். ஆமாம், எல்லாரும் வந்துட்டு வந்தீங்களே, என்ன கோரிக்கை வச்சீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் ஏதோ அவங்கள பர்சனலாக அதை கேட்பாங்க இதை கேட்க நினச்சேன். அவங்க அப்படியெல்லாம் சொல்லாமல் எங்களுடைய குலதெய்வமான பொட்டிசாமி கோயில் கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னாங்க. பொட்டிசாமி கோயிலும் மதுரை வீரன் கோயிலும் கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது கட்டடம் கட்டி கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னு. அப்படியா, சரி அப்படின்னு நான் ஒன்றும் சொல்ல. அதுக்குன்னா நீங்கள் வந்து அம்மா போய் கேளுங்க, அம்மா உத்தரவு கொடுத்தாங்கன்னா அது கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம், ஈஸியாக நடந்துருன்னு சொல்லி வழிமுறை சொல்லி கொடுத்தேன். அவங்க சரின்னாங்க. ஆனால் அம்மாட்ட அவங்க போகலைங்க.
என்னை கூப்பிடவும் இல்லை அதுக்காக போகிறதுக்காக. அவங்களே ஏற்பாடு பண்ணி கோயில் கட்டுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த பகுதியிலே இருக்கிற ஒரு கிருஷ்ணர் முதலாளி, நல்ல பையன் பாவம், இளைஞர், கல்யாணமாக ஒரு குழந்தை இருக்குது. அவரை பிடிச்சி உங்கள் தலைமையில கும்பாபிஷேகம் சொல்லிட்டாங்க. இவங்கெல்லாம் 10 பேர் போய் சேர்ந்து அவரை நல்லா புகழ்ந்து பேச அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டார். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது. மறுபடியும் நான் அவங்கள போய் பார்த்து, அட பாவிங்களா, இப்படியெல்லாம் செய்யாதீங்க, அம்மாட்ட உத்தரவேட்டு செய்யுங்கடா, இது எத்தனை காலமாக கும்பாபிஷேகம் ஆகாமல் கிடக்கிற இடம் புதருக்குள்ளே கிடக்குது, ஏதாவது தீய சக்தியெல்லாம் அண்டி இருக்கு, எதுக்கு நீங்கள் அம்மாட்ட உத்தரவு கேட்டு அம்மா சொன்னபடி செய்யுங்கன்னு சொன்னேன். அவங்க அதை காதுலயே போட்டுக்கல. அதே மாதிரி அந்த கிருஷ்ணர் முதலாளியை வச்சு இளைஞரை கும்பாபிஷேகம் பண்ணி முடித்தாங்க. பண்ணி முடித்த உன்னாலைங்க 3ஆம் நாளே அந்த இளைஞர் நல்லா இருந்தவர் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனாருங்க. பார்த்தீங்களா, இவங்களுக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது, இவங்களுக்கு யாருக்கும் எந்த நட்டம் இல்லை, யாருக்கோ நட்டம், யாரோ இறந்தார் அப்படின்னு இவங்கெல்லாம் அமைதியாக இருந்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு காரியம் ஆகி போச்சு. இவங்களை பொறுத்தளவு சக்தியில நோக்கம் நிறைவேறினால் சரி, மார்க்கத்தை பற்றி கவலை இல்லை, அது தப்பானது. அம்மாட்ட கேட்டு செஞ்சிருந்தா அந்த இளைஞரும் இன்னைக்கு உயிரோட விழுந்திருப்பார். என்ன பண்றதுங்க, இப்படியுமே நம்ம பக்தரெல்லாம் இருக்கிறாங்க. அடுத்து பாருங்க சக்தியில சென்னையில இன்னொரு குடும்பத்தை பேட்டி கண்டனுங்க. பேர் ஊர் வேண்டாங்க, அதனால சொல்லல. அவங்க வந்து சிறு வயது முதல் கொண்ட சக்தி பீடங்களில் பணியாற்றியவர். சக்தி பீடத்தில் கருவறை பணி அது இதுன்னு எல்லாம் செஞ்சு மிக சிறந்த தொண்டர். அவங்க தொண்டுக்களை ஈடு என எதுவுமே சொல்ல முடியாது சக்தியில. அந்த தொண்டருக்கு ஸ்ரீதேவி அப்படின்னு ஒரு பெண் குழந்தை, மூத்த குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தை வந்து ஒரு நாள் ஸ்கூல்ல அந்த குழந்தையினுடைய பேக்கை காண, ஸ்கூல் பேக்கை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன் தொலாய் பக்கத்து கிளாஸ் ரூம் போகிறா, எங்கேயுமே அந்த பேக் இல்லை. அப்புறம் வருத்தத்தோட வந்து வீட்டில் வந்து சொல்லுது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அம்மா வேண்டிக்க, அம்மா பேக் வாங்கி கொடுத்துருவாங்க, அப்படி கிடைக்கலன்னா வேணா வேற பேக் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு நினைக்குது, வேற பேக் வாங்கி கொடுக்குறது சரி, ஆனால் இது வரைக்கும் செஞ்ச ஹோம் ஒர்க்லாம் திருப்பி எழுதணுமே, இதெல்லாம் எவ்வளோ நேரம் வேலை செய்யறது, எனக்கு பழைய பேக்கே கிடைச்சா தான் பரவாயில்ல அப்படின்னு அம்மாட்ட வேண்டிக்குது. அதே மாதிரி இது அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகுதுங்க. ஸ்கூலுக்கு போய் உட்காந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா இதனுடைய உட்காந்துருக்கிற இடத்துலயே காலுக்கு அடியில் அந்த பேக் இருக்குதுங்க. இது ஏற்கனவே நல்லா தான் பார்த்துட்டு வந்து முந்தினால கண்டிப்பாக பேக் இல்லைங்க. இப்போ அம்மா வேண்டிக்கிட்டபடி அம்மா வந்து பேக்கை கொண்டு வந்து அதே இடத்துல வச்சுட்டாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சுங்களாம்மா. அடுத்து பாருங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு தம்பி இருக்கானுங்க, பேரு சக்தி முருகேஷ். ஓம் சக்தி.